லட்சுமி அக்கா ஹோட்டலுக்கு சின்ன பொன்னேரி காளைவிடும் திருவிழாவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, சாப்பாடு எல்லாமே இது ரெடியாக இருக்குது, சாப்பிட்டு இருக்காங்க நிறையா. நம்ம லட்சுமி அக்கா அங்கே இருக்காங்க,
லட்சுமி.
அவங்க போய் பேசிட்டு வருவோம். பத்தால ப்ரோ. லட்சுமி அக்கா தான் வந்து பார்த்தீங்கன்னா சமையல். ஸோ அங்கே வியாபாரம் நடந்துட்டு தான் அக்கா தான் வந்து சமையல் செஞ்சுட்டே இருக்காங்க. ஓகே, செம்ம சூடுங்க. ஆனால் எப்படி தான் வந்து நிற்கிறாங்கன்னே தெரியலைங்க. அங்கே சரியான சூடாக இருக்குது. Okay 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 okay, சரி சரி.
இப்படியே காட்டுங்க. லட்சுமி அம்மா சந்தக்காரி ஹோட்டல் கோடியூர்.
ம்,
செவ்வாய்க்கிழமை நெம்மும்பட்டு, புதன்கிழமை கோடியூர், வெள்ளிக்கிழமை ஊத்தங்கரை, சனிக்கிழமை வாணியம்பாடி, வியாழன் திங்கள் எருதுகட்டு இருந்தாலும் போயினே இருப்போம்.
இப்போ எருதுகட்டில் தான் இருக்கீங்க?
இப்போ எருதுகட்டு இருக்கிறோம். புது பொன்னேரி.
சின்ன பொன்னேரி.
சின்ன பொன்னேரி.
சரி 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 சரி. ஓகே ஓகே, சாப்பாடு செஞ்சுட்டே இருக்காங்க. என்ன ப்ரோ? ஆ சரிக்கா, போய் பார்த்துட்டு வரேன். வரேன் வரேன் வரேன். இப்படி ஒரு ஆய் சொல்கிறேன்.
ஹாய். சின்ன பொன்னேரியில் எருதுவிடும் திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது.
வணக்கம் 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 வணக்கம். சின்ன பொன்னேரிங்க, அடிமந்தில் பேட்ச் கிடையாது, அப்படியே தான் விட்றாங்க. அதெல்லாம் மாடு கொஞ்சம் எல்லாம் நெருக்கமாக தான் இருக்குது, ஃபுல்லாக நிற்கிறாங்க. ஓகே ஓகே ஓகே, ஃபுல்லாக அடிமந்திங்க. நான் எல்லாம் எடுக்கிறேன் மீதி எல்லாம் அட்டியில் தாங்க நிற்கிறாங்க. பேட்ச் கிடையாது, பேட்ச் இல்லாததால வந்து எல்லாம் நெருக்கமாக இருக்குது மாடுங்கள்லாம் வந்து. ஒரு ஆய் சொல்கிறேன் bro. Okay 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 okay. எல்லாம் லைனில் தான் நிற்கிது, ஃபுல்லாக அட்டியில் தான். இப்போ நம்ம வந்து அடிமதில் தான் நின்றுட்டுருக்கோம். எந்த ஊர் மாடுண்ணா அது? எந்த ஊர் மாடு? எந்த ஊர் மாடு?
அது தெரியல, ஒரு கணக்கு போகிற வேட்டைக்காரன்.
என்ன பேர்? கனகாபுரம் வேட்டைக்காரன். கனகாபுரம் வேட்டைக்காரனுங்க மாடு வெயிட்டிங்.
சின்ன பொன்னேரி ஊர் பொதுமக்கள் கேட்ட உடனே பல பரிசுகளை வாரி வழங்கிய அருமை நண்பர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அரவிந்தன் அவர்களுக்கு எங்கள் சின்ன Ponneri சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
Thank you thank you thank you.
எங்கள்
Okay okay okay.
கருடாவுக்கு வாழ்த்துக்கள் கழகம். எங்கள் சின்ன பொன்னேரி விழாக்குழு சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் எஸ் அரவிந்தன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பெரிய மாடு போக்கஸ் பண்ணலாம்.
அடுத்த நம்பர்
ஹாய்டா ஹாய் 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 ஹாய்டா ஹாய்டா.
யூடியூப் சேனல்னா
ஆமாம், KS Venkat.
அடுத்த நம்பர் நம்பா
KS Venkat.
KC Venkat.
KS Venkat இல்லை. வணக்கம் வணக்கம் வணக்கம். எந்த ஊர்ண்ணா?
KS Venkat.
எந்த ஊர்? மாட்டு பேர் சொல்லு.
மாடு GM rocket Rani.
எந்த பேர்? GM rocket Rani. Okay okay. எந்த ஊர்ண்ணா?
பந்தலி அடுத்த கும்மிடியாம்பட்டி.
சரிண்ணா சரிண்ணா சரி. Okay okay thank you.
122 122 number right 122 122 number காலை ஓடுகிற காலை அபரம் அட்டகாசம் ரைட்.
Hi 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 bro.
ஓட்டிய நேரம் 8
புத்துக்கோயில் சரித்திர நாயகன் rowdy baby.
Charitra Nayagan, Puthukoil Charitra Nayagan, rowdy baby.
அடுத்த நம்பரை கொண்டு வா.
High speed Tirupattur Kali express.
அடுத்த நம்பரை கொண்டு வா நண்பா.
High speed
Tirupattur Kali express.
காவியா Kali express.
Kali Kali express.
High speed Tirupattur Kali எக்ஸ்பிரஸ்ங்க. Rowdy baby வந்துருக்குது. புத்துக்கோயில் சரித்திர நாயகன் வந்திருக்கு.
அடுத்த நம்பர்
பேசுங்க.
அத்தை இல்லையா?
விடாமுயற்சி. என்ன எந்த ஊர்? எந்த ஊர்?
ரெண்டாவது ரவுண்டு ஒத்துக்கொண்டு ரைட். ரெண்டாவது ரவுண்டு ஃபர்ஸ்ட் நல்லா போச்சுடாப்பா, பிஸ் இல்லாம. ரைட். இந்த ரவுண்டு மிஸ் போட்டு விட்டுக்கிறாங்க. நடக்குதுறா நண்பா.
காலம் இதோட நிற்கிதுங்க. ஹாய்ண்ணா ஹாய்ண்ணா.
லிங்க்ல இருக்கிறேன்.
Okay okay, subscriber. Okay, thank you thank you.
148.
அவ்வளோதாங்க. மாடு எல்லாமே மஞ்சள் தான் இருக்குது. ஃபுல்லாக எல்லாம் மஞ்சள் தான் இருக்குது. நிறைய மாடு வந்து ஓடிடுச்சு.
புரட்சி தலைவி அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் கபடி போட்டி.
எந்த ஊர் மாடுண்ணா? ஜூனியர் கோட்டர்ஸா? Okay okay okay. Natrampalli junior கோட்டர்ஸுங்க. Okay okay ஓகேண்ணா. இன்னொரு ஆள் சொல்கிறேன். Okay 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 okay.
தமிழன் எக்ஸ்பிரஸ் பாருங்க. பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வந்து சாப்பிட்ருக்காங்க. சாப்பாடு எப்படி இருக்குண்ணா சொல்ல? சூப்பராக இருக்கா? ஆ சரிண்ணா. எருதுகட்டுக்கு வந்திருக்காங்க. எருதுகட்டில் தான் சந்தகிரி ஹோட்டலில் போட்டிருக்காங்க. ஓகே ஓகே. நீங்கள் எந்த ஊர்லேருந்துண்ணா வந்திருக்கீங்க? ஆம்பூரா? ஓகே ஓகே. ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்க. நல்லா சிறப்பாக இருக்குது. சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா, thank you. KS Venkat. Venkat நல்லா சாப்பிட்ருக்காங்க. Okay okay okay, thank you bro. Super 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 super. தேங்க்யூண்ணா, thank you bye. Okay okay. போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். இல்லை கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் பொறுத்து வரேன், கொஞ்ச நேரம் பொறுத்து வரேன். 156 நரியநேரி ரங்கா. 8:30ங்க நரியநேரி ரங்கா. 905ங்க.